நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதிமுகவில் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்திங்கன்னா அமமுகவிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா தனது பழைய உறுப்பினர்களை வந்து பார்த்திங்கன்னா தட்டி தூக்கியிருக்காருங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு அரசியல் சார்ந்த தகவலும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்திங்கன்னா பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா தினம் தினம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தராக தனது கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா இணைஞ்சிட்டே இருக்காங்க. இப்பொழுது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அதிமுக இருந்து பிரிஞ்சு சென்ற அமமுகவின் கட்சி பொதுச் செயலாளரான டிடிவி தினகரனுக்கு ஒரு ஆப் அடிச்சிருக்காருங்க. நம்ம டிடிவி தினகரனுக்கு ஒரு பெரிய ஒரு ஆப்பு அப்படின்னு நம்ம எடப்பாடி பழனிசாமி பண்ணியிருக்காருங்க. என்ன அப்படின்னா, சற்று முன் வந்து பார்த்திங்கன்னா தினகரனின் கூடாரத்தை காலி செய்த எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர் மாவட்டம் வடகிழக்கு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 500க்கும் மேற்பட்டோர் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து பார்த்திங்கன்னா திருவெற்றியூர் அப்படின்ற ஊர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து மாலை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 600 பேர் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தனது கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா இணைச்சிருக்காருங்க. அவங்களே வந்து இணைஞ்சிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லெவலில் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வர வர வந்து பார்த்திங்கன்னா தனது ஆதிக்கத்தை செலுத்திட்டு வராருங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா மற்ற கட்சியில் திமுகவில் இருந்து கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கட்சியில் சேர்ந்துட்டு வராங்க. என்னதான் டிடிவி பக்கம் ஓபிஎஸ் போனாலும் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இனிமேலும் வந்து பார்த்திங்கன்னா அவர் தனது ஆதரவு பெருகிட்டு வரதுனால வருகின்ற 2026 தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவர் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆளுங்கட்சி அவரை பார்த்து பயந்துட்டு தாங்க இருக்கிறாங்க. இது இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா சசிகலாவோ டிடிவியோ இல்லை ஓபிஎஸோ வந்து பார்த்திங்கன்னா தனது கட்சியில் வந்து இணைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காதுங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தினம் தினம் வந்து பார்த்திங்கன்னா தனது ஆதரவு பெருக்கிட்டு இருக்காருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் வந்து பார்த்திங்கன்னா 2.5 கோடிகள்ன்றதை வந்து பார்த்திங்கன்னா 3 கோடியாக பண்ணுறது தான் அவரோட நோக்கம் அப்படின்ற சொல்லியிருந்தாங்க. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் அவர் பண்ணிடுவார் அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்குங்க. தற்போதைய ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுகவே வந்து பார்த்திங்கன்னா அதில் திமுகவிலிருந்தே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 500க்கும் மேற்பட்டோர் வந்து பார்த்திங்கன்னா நேற்று கூட வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்துருக்காங்க. அதற்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா திமுகவில் வந்து பார்த்திங்கன்னா ஊனமுற்றோருக்கு நலவாழ்விலிருந்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் ஒரு 400 சில்லற பேர் வந்து பார்த்திங்கன்னா இணைஞ்சிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்கட்சியை ஒரு பயமுறுத்துகிற ஒரு செயலாக வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி செஞ்சுருக்காருங்க. இனி வருங்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொங்கு நாட்டு சிங்கமாக வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இனிமேல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை யாராலுமே அழிக்க முடியாது அப்படின்ற மாதிரி நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் வளர்ந்துட்டு வராரு அப்படின்னு சொல்லாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.